ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, என்னுடைய பூஜா ரூம் கிளீனிங் பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், பூஜா ரூம் இல்லை, பூஜா செல்ஃபு. ஒரு வாரமாக க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் க்ளீன் பண்ணவே முடியல. சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் செய்ய முடியல. இன்றைக்கி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோஸில் இருக்கிற மஞ்சள் குங்குமம்லாம் அப்படியே அந்த செல்ஃப்லேயே வச்சு தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த செல்ஃபை நல்லா ஈரத்துணியில் தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் அரிசி மாவால் கோலம் போட்டாச்சு. எனக்கு அரிசி மாவால் கோலம் வந்து அவ்வளோ அழகாக வராது, பட் இருந்தாலும் போட ட்ரை பண்ணி ஓரளவுக்கு போட்டேன். அப்புறம் சுவாமி ஃபோட்டோஸ் அப்படியே மஞ்சள் குங்குமம் அந்த செல்ஃப்லேயே தட்டி விட்ட பிறகு கொஞ்சமாக பன்னீரை வச்சு நம்ம அந்த சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் நல்லா தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும் இல்லையா, ஃபோட்டோஸ்க்கு சிலைக்கு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும் இல்லையா, அதனால மஞ்சளை ரெடி பண்ணிட்டேன். மஞ்சளில் எப்பயுமே கொஞ்சமாக ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் தண்ணீர், அதோட கொஞ்சமாக பன்னீர், இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு தான் எப்பயுமே அது சுவாமி படங்களுக்காக இருக்கட்டும் அல்லது விக்கிரகங்களுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் நான் இந்த மாதிரி தான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். சந்தனம் இருந்தால் சந்தனமும் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் இப்போதைக்கு சந்தனம் இல்லை, அதனால நான் வெறும் மஞ்சளை மட்டும்தான் ஆட் பண்ணேன். அப்புறம் எல்லா சுவாமி படங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி நம்ம சுவாமி படங்கள் எந்த சுவாமி படங்களுக்காக இருக்கட்டும் அல்லது விக்கிரகங்களுக்காக இருக்கட்டும் அல்லது விளக்குகளுக்காக இருக்கட்டும், எதுவாக எதில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைத்தாலும் நம்ம வந்து ஒற்றைப்படை வர்ற மாதிரி பார்த்து வைக்கணும். ஆக்சுவலாக நான் இது வந்து நேற்றே வந்து சுத்தம் பண்ணலாம், க்ளீன் பண்ணலாம் பூஜா செல்ஃபா அப்படின்னு தான் பிளான் போட்டேன். நேற்று பண்ண முடியலை, சரின்னு இன்றைக்கி பண்ணலான்னு ஆரம்பித்தேன். பூஜா ரூம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போதே கரண்ட் வேறு போயிடுச்சு. கரெக்டாக ரெண்டு படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு கரண்டும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா ஃபோட்டோஸ்க்கும் வந்து மஞ்சள் குங்குமம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கங்கே நம்ம எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா சுவாமி படங்களையும் அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். என் கூட என் ஹெல்ப்புக்கு வந்து என் பையன் வந்தான். அம்மா நான் அது பண்ணவா இது பண்ணவா அப்படி இப்படின்னு கேட்டு அவன் தான் இருந்தான். ஏதாவது ஒன்று எடுத்து கொடுக்க வைக்க அப்படின்னு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தான். விக்கிரகங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம எத்தனையோ லிக்விட் யூஸ் பண்ணாலும் இந்த பீதாம்பரி எஃபெக்ட் இல்லைன்னு தான் எனக்கு எனக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா பீதாம்பரி ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணாலே அந்த பூஜை சாமானே அப்படியே ரொம்ப நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. இதே வந்து லிக்விட் நான் ஆல்ரெடி ஒரு ஒன்ஸ் ஒரு தடவை வாங்கினேன். பட் ஆனால் அந் இந்த அளவுக்கு எனக்கு எஃபெக்டாக இல்லை. பீதாம்பரி அளவுக்கு எனக்கு லிக் லிக்விட் வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதனால நான் வந்து எப்பயுமே பீதாம்பரி தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி புளி, லெமன் அதை வச்சு கூட வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆனால் அதை வச்சு வாஷ் பண்ணது இல்லை. எப்பயுமே பீதாம்பரி வச்சு தான் வாஷ் பண்ணி பழகிட்டேன். ஸோ அதனால் எனக்கு அதுதான் நல்லா செட் ஆகுது. அதுக்கப்புறம் எல்லா சாமானும் வாஷ் பண்ண பிறகு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் காயட்டும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பிரித்து வச்சாச்சு. இதுக்கும் என் பையன் வந்தான். அந்த vel பார்த்தோன்னே அவனுக்கு வந்து சின்ன சின்ன முருகையா அந்த சாங் தான் ஞாபகம் வந்துச்சு. அதை வச்சு கொஞ்சம் நேரம் அப்படி இப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டு பண்ணிக்கிட்டே இருந்தார்.
மோஸ்ட்லி விக்கிரகங்கள் வந்து ரொம்ப பெருசாக வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கிறது விக்கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகரும் வராகி அம்மனும் அவங்க ரெண்டு பேரும் தான். மற்ற விக்கிரகங்களை கம்பேர் பண்ணும்போது அந்த விக்கிரகங்கள் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லலாம். மித்த சிலைகள்னால் ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். அன்னபூர்ணி தாயார் இருந்தால் ரொம்ப குட்டியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி முருகரும் பெருமாளும் பார்க்க வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரே சைஸில் தான் அது ரெண்டும் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் எல்லா விக்கிரகங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்தந்த இடத்துல போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வலம்புரி சங்குக்கு அடியில் அரிசி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வலம்புரி சங்கு வைக்கணும். வலம்புரி சங்கில் பச்சை கற்பூரமும் அப்புறம் வந்து சில்லறை காயின்ஸ் போட்டு தான் வைப்பேன் நான் எப்பயுமே. வலம்புரி சங்கில் வந்து தண்ணி ஊற்றி கூட நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தண்ணி ஊற்ற ஊற்றுனோம்னா டெய்லி கரெக்டாக ப்ராப்பராக மாற்றணும். இன்றைக்கி நீங்கள் சங்கில் தண்ணி ஊற்றுறீங்கன்னா நாளைக்கு அந்த தண்ணியை எடுத்துட்டு புது தண்ணியை ஊற்றி நம்ம வைக்கணும். அதே மாதிரி அன்னபூர்ணி தாயார் அன்னபூர்ணி தாயார் வந்து கிச்சனில் தான் வைப்பீங்களான்னு அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு கேட்டிருக்கீங்க ஷார்ட்ஸில். ஆனால் நான் கிச்சனில் வைக்க மாட்டேன், எப் பூஜா ரூமில் தான் அன்னபூர்ணி தாயார் சிலை இருக்கும். ஏன்னா கிச்சனில் வந்து நம்ம நான்வெஜ் எடுப்போம் அடிக்கடி. அது மட்டும் இல்லை, பீரியட்ஸ் ஆனால் நம்ம எப்படி இருந்தாலும் கிச்சனுக்கு போகணும் வரணும். ஸோ அதனால எனக்கு அது அது எனக்கு மனசில் எனக்கு அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால நான் வந்து அன்னபூர்ணி தாயாரை கிச்சனில் வைக்க மாட்டேன், சுவாமி ரூமில் தான் வைப்பேன். அதே மாதிரி அன்னபூர்ணி தாயாருக்கு நம்ம வைக்கிறோம் இல்லையா, இந்த அரிசி அன்னபூர்ணி தாயாருக்கு வைக்கிற அரிசியாக இருக்கட்டும், இல்லை ச வலம்புரி சங்குக்கு அடியில் வைக்கிற அரிசியாக இருக்கட்டும், அந்த அரிசியை வந்து நம்ம மாற்றும் போது அந்த அந்த அரிசி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெஜிடேரியன் எடுக்கும்போது அல்லது பொங்கல் செய்யும்போது அந்த அரிசியை நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பேர்ட்ஸுக்கு கூட அந்த அரிசியை கொடுக்கலாம். அதே மாதிரி கல் உப்பை வந்து நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தான் கல் உப்பு வைப்பேன். அதாவது பழைய உப்பை எடுத்துகிட்டு புது உப்பை வைப்பேன். இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக செல்ஃபை ஃபுல்லாக க்ளீன் பண்ணனால கல் உப்பு மட்டும் அப்படியே வைக்க எனக்கு பிடிக்கலை. அதனால கல் உப்பையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி க்ளீன் இன்றைக்கி வந்து புது உப்பு வச்சுருக்கறனால நாளைக்கு வந்து மாற்ற மாட்டேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் இந்த பழைய உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புது உப்பை வாங்க வைப்பேன். அதே மாதிரி நம்ம கல் உப்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த கல் உப்பை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பை வைக்கக்கூடாது. இதுக்குன்னே நம்ம தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கணும், அந்த இதுதான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த மஞ்சள் பிள்ளையார் இவரும் அப்படிதான். நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தான் இந்த மஞ்சள் பிள்ளையார் மாற்றுவேன். இன்னைக்கு வந்து அதே மாதிரி அதே ரீசன் தான், கல் உப்பு ரீசன் தான். பூஜா செல்ஃபில் எல்லா சுவாமி படங்களையும் க்ளீன் பண்ணனால மஞ்சள் பிள்ளையாரை தண்ணியில் கரைச்சி அதை செடிக்கு ஊற்றிட்டேன். அதனால் நாளைக்கு செய்ய வேண்டிய பிள்ளையாரை இன்றைக்கே செஞ்சு பூஜை செல்ஃபில் வச்சாச்சு. இன்றைக்கி சஷ்டி இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து பூஜை அறை எல்லாமே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இன்றைக்கி முருகப்பெருமானுடைய வேலுக்கு அபிஷேகம் செஞ்சேன்.
பூஜா செல்ஃபை இன்னைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இதுலேயே போயிடுச்சு. குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாவது ஆயிருக்குங்க. பூஜா செல்ஃப் மட்டும் இல்லை, வீட்டையும் நல்லா மாப் பண்ணிட்டேன். இன்னைக்கு சஷ்டின்றனால முருகப்பெருமானுடைய வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சேன். அதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றுறது இன்னும் நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்கதாங்க செய்யுது. வெற்றிலை தீபம் எவ்வளவு நேரம் எரியணும், வெற்றிலை தீபம் தானாக குளிரணுமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. வெற்றிலை தீபம் வந்து தானாக குளிரக்கூடாதுங்க. வெற்றிலை தீபம் வந்து உங்கள் பூஜை அறையில் விளக்குகளை நீங்கள் எவ்வளோ நேரம் எரிய வைக்கிறீங்களோ அதே நேரம் தான் வெற்றிலையில் வைக்கிற விளக்கும் எரியணும். இப்போ உங்கள் பூஜை அறையில் இருக்கிற விளக்கு வந்து முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் அந்த விளக்கு எரியுதுன்னா அதே டைமை நீங்கள் வெற்றிலை ஏற்றுற தீபத்துக்கும் கொடுங்க. தானாக வந்து குளிர வைக்கக்கூடாது, நம்ம தான் குளிர வைக்கணும். அதே மாதிரி வெற்றிலை தீபம் எத்தனை வாரம் ஏற்றுனா நல்லது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆறு வாரம் ஏற்றலாம், ஒம்பது வாரம் ஏற்றலாம். சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இது வந்து நான் ரொம்ப வாரமாக ஏற்றுறேன், ஆனால் நான் நினச்சது நடக்கலை அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நினச்சது முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாருங்க, நம்பிக்கையாக இருங்க. அதே மாதிரி வெற்றிலை தீபம் நீங்கள் வந்து எப்பப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டெய்லி ஏற்றலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. டெய்லியெல்லாம் வேணாம், முருகப்பெருமானுக்குரிய நாட்களில் மட்டும் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ஏற்றலாம், அப்புறம் கிருத்திகையில் ஏற்றலாம், அப்புறம் வந்து மாதம் ரெண்டு சஷ்டி வரும், அந்த சஷ்டிக்கு கூட நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஏற்ற போகிறீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது அந்த டயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றி முடித்த பிறகு அந்த வெற்றிலையை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வெற்றிலை தீபம் ஏற்றி முடித்த பிறகு அந்த வெற்றிலையை நம்ம சுவாமி காய்ந்த பூக்களுக்காக தனி கவர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த கவரில் தான் நான் போடுவேன். அதுக்கும் நான் தனியாக உங்களுக்கு வந்து செய்முறையோட ஒரு ஷார்ட்ஸே நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி அபிஷேகம் செய்கிற தண்ணியெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடி வெறும் தண்ணியை வச்சு தான் நம்ம அபிஷேகம் செய்வோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த பொருட்களால் அபிஷேகம் செய்யணுமோ அந்த பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து வெறும் பால் மட்டும்தான் அபிஷேகம் செஞ்சேன். அதனால் இந்த பாலை வந்து என்ன பண்ணேன்னா அப்படியே நான் எடுத்துக்கிட்டேன். அபிஷேகம் செஞ்சு முடித்த பிறகு இந்த பாலை வந்து ஒரு டம்ளரில் எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே குடித்தோம். இதே வந்து பால், மஞ்சள், குங்குமம் அப்படி அபிஷேகம் செய்கிறேன்னா எல்லாமே கலந்துறனால எதுவுமே எடுத்து வைக்க மாட்டேன். அந்த அபிஷேகம் தண்ணி வந்து நான் கீ எங்கள் வீட்டுக்கு கீழே மரம் இருக்கிறனால அந்த மரத்துக்கு ஊற்றுவேன். இல்லைன்னா வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு கூட நீங்கள் ஊற்றலாம். அதே மாதிரி வந்து நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த திரியும் அதே மாதிரி தான். நம்ம வந்து காய்ந்த பூக்கள் போடுறோம் இல்லையா, அந்த கவரில் தான் நம்ம அந்த திரியும் போடணும். சுவாமிக்கு அதாவது பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ண பொருள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டு குப்பையில் அதை நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்குன்னு தனியாக ஒரு கவர் போட்டு அந்த கவரில் தான் நம்ம சேர்த்து வச்சு குப்பையில் போடணும். தவிர்த்து நம்ம டெய்லி போடுற குப்பையில் சுவாமி பொருட்கள் போடக்கூடாது.
அதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு வெறும் தண்ணியில் நம்ம ஒரு தடவை அபிஷேகம் செஞ்சு முடிக்கணும். கண்டினியூஸாக பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், மஞ்சள் குங்குமம் அப்படின்னு கண்டினியூஸாக நம்ம அபிஷேகம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு அபிஷேகங்கள் முடிந்த பிறகு குளிர்ந்த தண்ணீரில் அபிஷேகம் செய்யணும். அந்த அபிஷேகம் வந்தும் அதே மாதிரி தான் ஒற்றைப்படை வர்ற மாதிரி நம்ம அபிஷேகம் செய்யலாம். கண்டிப்பாக ஒரு பூஜை நீங்கள் செய்கிறீங்கன்னா, என் நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன், ஒரு பூஜை நீங்கள் செய்கிறீங்கன்னா இத்தனை வாரம் அத்தனை வாரம் செய்யணுமா அப்படின்னு கணக்கு வச்சு செய்யாமல் உங்களால் எவ்வளவு நாட்கள் செய்ய முடியும், எவ்வளவு வாரங்கள் செய்ய முடியுமோ அந்த நாட்கள் அந்த வாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டே வரலாங்க. சுவாமிக்கு நம்ம வந்து கணக்கு பார்த்து செய்யன்ற ஒன்றும் இல்லை. நமக்கு தோணுச்சுன்னா, நமக்கு இன்னைக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்யலாம். இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான், யாருமே வந்து தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து இப்படி தான் கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு முருகர் பிடிக்கும்னா அந்த முருகரோட தினங்கள்ல, முருகரோட வாரங்கள்ல நம்ம வந்து பூஜைகள் செய்யலாம். உங்களுக்கு முருகர் பிடிச்சிச்சுன்னா நீங்க சஷ்டியில செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், கிருத்திகையில செய்யலாம். உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ செய்யலாம். நீங்க என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் அப்படிதாங்க செய்வேன். முருகரை மட்டும் இல்லை, என்ன எங்க வீட்டில் என்னென்ன சிலைகள் இருக்கோ அந்தந்த சிலைகளுக்கு நான் அந்தந்த தினத்தில் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யற செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கேன். வராகி அம்மனா இருக்கட்டும், இல்லை முருகராக இருக்கட்டும், எந்த விக்கிரகங்களாக இருந்தாலும் அந்தந்த விக்கிரகத்திற்கு நம்ம அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும் வர கூட நீங்கள் அந்த பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக நிறைவேறும். இப்போது மூணு வாரம் செஞ்சுட்டு நாலு வாரம் செஞ்சுட்டு நம்ம வேண்டுதல் நிறைவேறலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நீங்கள் வந்து உங்களுடைய வழிபாடு முறைகள் கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. இதை வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான், யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.